Reshma பசுபுலேட்டியை பார்த்த உடனே பத்திக்கொள்ளும் திம்சு கட்டை என்கின்றனர் அவருடைய ரசிகர்கள். அப்படிதான் அவர் அடிக்கடி அப்டேட் செய்யும் புகைப்படங்களும் இருக்கின்றன. விஜய் டிவியில் பாக்கியலட்சுமி சீரியல் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகை reshma pasupuleti. நடிகர் விஷ்ணு விஷால், நிக்கி கல்ராணி, சூரி, ரோபோ சங்கர் உள்ளிட்டோர் நடித்திருந்த வேலையினா வந்துட்டா வெள்ளக்காரன் என்ற படத்தில் புஷ்பா என்ற கேரக்டரில் நடித்திருந்தார். விஜய் டிவியில் ஒரு முறை பிக்பாஸ் நிகழ்ச்சியிலும் இவர் கலந்து கொண்டார். இப்போதும் சீரியல்களில் பிஸியாகவே நடித்து வருகிறார் reshma pasupuleti. Reshma pasupuleti எப்போதுமே கவர்ச்சியான உடல் அழகை தூக்கலாக காட்டும்படியான ஆடைகளை அணிவதில் அதிக ஆர்வம் கொண்டவர். அப்படிப்பட்ட தனது தூக்கலான அழகை, மிடுக்கான தோற்றத்தை அவர் மட்டும் ரசிக்காமல் அடிக்கடி தனது சமூக வலைத்தள பக்கங்களில் அப்டேட் செய்து ரசிகர்களும் ரசிக்க வேண்டும் என்றதை இவர் கண்டிப்பாக பதிவு செய்து வைத்திருக்கிறார். அந்த வகையில் ரசிகர்களின் தூக்கத்தை கெடுப்பதில் அதிக ஆர்வம் கொண்டவர் தான் இந்த ரேஷ்மா. reshma pasupuletiயை இணையத்தில் தொடர பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். புடவையாக இருந்தாலும் சரி, மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, தன்னுடைய முன்னழகு பின்னழகும் மனதை அள்ளும்படியான புகைப்படங்களை மட்டுமே அப்டேட் செய்து வருகிறார் ரேஷ்மா. அது மட்டுமின்றி அடிக்கடி ரீல்ஸ் வீடியோக்களிலும் தன் கொத்தும் குலையுமான அழகை உடலை காட்டும்படியான நடன அசைவுகளை தந்து ரசிகர்களின் மூடை கெடுப்பதும் வழக்கமாக வைத்திருக்கிறார். சமீபத்திய ஒரு நேர்காணலில் பேசிய நடிகை ரேஷ்மா, என்னுடைய புகைப்படத்திற்கு பத்து பாசிட்டிவான கமெண்ட் இருந்தால் அதற்கு நூறு நெகட்டிவான கமெண்ட் இருக்கும். அதில் அதை பார் இதை பார் என்று உடல் பாகங்களை வைத்து பேசுவார்கள் என்று கூறிய ரேஷ்மா, உனக்கும் அதை பார்க்க வேண்டுமா, தாராளமாக பார்த்துக்கொள், அதை பார்க்காமல் உன்னை தடுத்து நிறுத்த மாட்டேன் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் என்ன வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளட்டும், அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படப் போவதில்லை. தன்னை எப்படி வேணாலும் பார்க்க ஆசைப்படுபவர்களுக்கு அப்படி பார்க்கணுமா பார்த்துக்கோ என சந்தோஷமாக கூறியிருக்கிறார் ரேஷ்மா. ரேஷ்மாவின் தூக்கலான கவர்ச்சியான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சொல்லிவிட்டபடி பார்க்கும் ரசிகர்களுக்கு என்னை பார்க்கணும்னா நல்லா பார்த்துக்கோங்க என உடல் பாகங்களை காட்டுவதை பற்றி வெளிப்படையாகவே பேசி தன்னுடைய ரசிகர்களை குஷிப்படுத்தியிருக்கிறார் ரேஷ்மா. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கரு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.